எங்கள் குறுகிய கால ஏற்பை அழைப்பை ஏற்று வந்திருக்கும் அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கும், தொலைக்காட்சி நண்பர்களுக்கும், ஊடகங்களுக்கும், வலைதள நண்பர்களுக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த பத்திரிகை பத்திரிகை சந்திப்பு வந்து தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கமும் ஒரு புதுவாக புதியதாக உருவாக்கப்பட உள்ள தமிழ்நாடு தொழிலாளர்கள் திரைப்பட தொழிலாளர்கள் கூட்டமைப்பு அமைப்பும் சேர்ந்து கூப்பிட்ருக்கோம். என்னென்னா, சமீப காலத்தில் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கமும் பெப்சியும் உடன்படிக்கைகள் ரத்தானது உங்கள் அனைவருக்கும் தெரிந்தது. இது சம்பந்தமாக பெப்சியில் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட பத்திரிகை சந்திப்பு அவர் கொடுத்துருக்காங்க. நாங்கள் வந்து தயாரிப்பாளர்கள் தயாரிப்பாளர்கள் நலனை கருதி பெப்சியோட இருக்கிற இந்த உடன்படிக்கையை ரத்து செய்து இந்த அமைப்பை ஆரம்பிக்கிறது வந்து தயாரிப்பாளர்களை காப்பாற்றுவதற்கு, முக்கியமாக சிறுபட தயாரிப்பாளர்களுக்கு இந்த கூட்டமைப்பு வந்து உதவியாக இருக்குங்கிறது இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். என்னென்னா, ரெண்டு ரெண்டு மூணு விளக்கங்களை நாங்கள் கொடுக்கணும் இந்த பெப்சியோட இருக்கிறதுல. இந்த ஒன் டு ஒன் வந்து கேன்சல் ஆச்சுன்னு சொன்னவங்க பெப்சி வந்து அது பேச்சுவார்த்தையில் தான் இருந்தது. கேன்சல் ஆகிறதுக்கு முன்னாடி அவங்க இன்னொரு ஒரு ஐம்பது ஆண்டு காலமாக தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தோட தான் உடன்படிக்கை ஏற்பட்டு இருந்தாங்க. ஒரு தமிழ் திரையுலகில் ஒரு நார்ம்ஸ், ஏதோ ஒரு பாலிசி மேக்கிங் பாலிசி மேக்கிங் எல்லாமே வந்து தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் மூலமாக தயாரிப்பாளர்களுக்கு சொல்லப்பட்டது. அது பெப்சி மூலமாகவும் தொழிலாளர்களுக்கு சொல்லப்பட்டதாக இருந்தது. ஏன்னா ஒரு ஒரு ஒழுங்குமுறையை உருவாக்கி இவ்வளோ நாளாக நடந்துட்டு இருந்தது. இப்போது அவங்க வந்து பல சங்க வேறு சங்கங்களோட இணைஞ்சு அதுக்கு வந்து கையெழுத்தை போட்டு ரெண்டு மூணு பாலிசிஸ், ஒரு திரையுலகில் ரெண்டு மூணு பாலிசிஸ் வந்து எந்த அளவுக்கு இருக்கும், அது வந்து சரிப்பட்டு வராது, திரைத்துறைக்கு சரிப்பட்டு வராது, முதலீடு போடுற தயாரிப்பாளர்களும் சரியாக வராதுங்கிறத எடுத்து சொன்னோம். ஆனால் அவங்க பெப்சி அவங்க கேட்கல. ஏன்னா செல்வமணி சார் வந்து அவரும் ஒரு தயாரிப்பாளர். ஆனால் அவர் வந்து ஒரு பிஎஃப் இஎஸ்ஐ, ஒரு சம்பள ஏற்றம் இதெல்லாமே வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நாங்கள் வந்து போன சம்பள உயர்வை வந்து ஏற்று ஏற்றி கொடுத்தோம். இந்த வருஷம் வர வேண்டியது. சிறு முதலீட்டு படங்கள் போன வருஷம் வந்து முக்கியமாக வந்து நிறையா படங்கள் வந்து தோல்வி அடைஞ்சு நிறையா பாதிப்பு வந்து தயாரிப்பாளர்களுக்கு வந்தது. அப்போ வந்து எங்களுடைய கோரிக்கை வந்து இப்போதைக்கு ஸ்டாட்டிஸ்கோ மெயின்டைன் பண்ணுவோம் ஒரு வருஷத்துக்கு. நாங்கள் வந்து எதை இதெல்லாத்தையும் எப்படி நம்ம வந்து ஒரு தயாரிப்பாளர்களை இப்படி படம் எடுங்க எதுன்னு நம்ம சொல்ல முடியலைனாலும் அவரோட இழப்பை வந்து எவ்வளோ குறைக்க முடியுங்கிறத முயற்சிகளில் தான் நாங்கள் ஈடுபட்டோம். அதில் வந்து மறுசீரமைப்பு எல்லாமே நடந்துட்டு இருந்தது. அது பேச்சுவார்த்தைகளில் இருந்தது. அதுக்கு உடன்படிக்கை கையெழுத்தும் ஆக போகிற நேரத்தில் இவங்க வந்து இந்த பிஎஃப் இஎஸ்ஐ இந்த மற்ற இந்த சம்பள உயர்வு இதனால கிட்டத்தட்ட முப்பது பர்சன்ட்டுக்கு மேலே இன்க்ரீஸ் ஆகுது. ஒரு சிறு முதலீட்டு படங்களுக்கு இன்னைக்கு திரையரங்கு கிடைக்கிறதுலேருந்து எல்லா வகை எல்லா அமைப்புகளுடன் பேசிக்கிட்டு இருக்கோம். திரையரங்கு உரிமையாளர்களுடன் நாங்கள் சிறு முதலீட்டு படங்களை ரிலீஸ் செய்வதற்கு பேசியிருக்கோம். டிக்கெட் ரேட்ஸ் பேசியிருக்கோம். அவங்க நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறதாக வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. அது பேச்சுவார்த்தைகள் அடுத்தடுத்து இருக்கும். இந்த இந்த இடைப்பட்ட நேரத்தில் தான் பெப்சி கிட்ட நாங்கள் சொன்னோம், இப்போதைக்கு ஸ்டாட்டிஸ்கோ மெயின்டைன் பண்ணுவோம், இந்த எதையுமே பண்ண வேண்டாம். அவங்க வந்து பெஸ்ரான்ற ஒரு அமைப்பை ஆரம்பித்து ஒரு கார்டை கொடுத்து எல்லா யூனியனும் அங்கே மெம்பர் ஆகி இந்த பிஎஃப்இஎஸ்ஐ இந்த சம்பள உயர்வு எல்லாத்தையும் இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணுவோம் அப்படிங்கிறத இன்னொரு அமைப்போடு சேர்ந்து கையெழுத்து ஆகி அதை வந்து நடைமுறை கொண்டு வர்றதுக்கு பண்ணாங்க. மே ஒன்றுலேருந்து அவங்க அதை கொண்டு வந்தாங்க. அப்படி அவங்க வந்து எங்களுடன் இணைந்து ப பணியாற்ற முடியாத காரணத்தினால நாங்கள் எங்களுடன் சுமூகமாக வர்றதுக்கு தமிழ்நாட்டில், ஏன்னா பெப்சி வந்து சவுத் இந்தியன் ஃபிலிம் எம்ப்ளாயீஸ் இது அசோசியேஷன், நாங்கள் வந்து தமிழ்நாட்டுக்காக இன்று நிறைய இளைஞர்கள் வேலை சினிமாவில் வந்து அவங்களுடைய தேடல் வந்து அதிகமாக இருக்குது. அது மாதிரி நிறையா பேர் டேரக்டர்ஸ்லேருந்து எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் வந்து வந்துட்டு இருக்காங்க. விஸ்காம் படிச்சுட்டு நிறையா தொழிலாளர். இன்னொன்று சொல்லப்போனால் பெப்சிலே நிறையா பேருக்கு வேலை கிடைக்கிறது. அது குறிப்பிட்ட ஒரு ச இதுக்குள்ளேயே தான் வேலை போயிட்டுருக்கு. அதை வந்து சரி, அதுக்கு ஒரு வாய்ப்பு நம்மளுக்கு சிறு முதலீட்டு படங்களுக்கு இவங்க இவங்களை வச்சு பண்ணால் நல்லா இருக்குங்கிறது எங்களுடைய நிர்வாகம் வந்து முடிவெடுத்து இதை வந்து நாங்கள் எங்களோட ஆதரவுடன் இந்த தொழிலாளர் கூட்டமைப்பை வந்து தொடங்கி சப்போர்ட் பண்ணியிருக்கோம். அதே நேரத்தில் வந்து அவர் செல்வமணி சார் பேசுகிறாரு. நான் ரெண்டு மூணு விஷயங்களை கிளியர் பண்ணுறதுக்காக தான் சொல்கிறேன். நாங்கள் எங்களை அடியாட்களை மூலம் வேலை செய்ய வச்சுட்டாங்க. ஒருத்தருக்கு இது பண்ண ரெட்டு போட சொன்னாங்க. அது ஒரு அமைப்புக்குள்ளே நாங்கள் வந்து வேலை நிறுத்தம் வந்து நாங்கள் வந்து இம்ப்ளிமெண்டேஷனே பண்ணலை.
இன்றும் சொல்கிறோம், அவர் தான் வந்து பதினாலாம் தேதி ஏதோ போராட்டம் வேலை நிறுத்தமெல்லாம் சொல்கிறார். நாங்கள் இன்னைக்கு வரைக்கும் இந்த அமைப்பை ஆரம்பிக்கிறோம், பெப்சியில் யாருக்கும் வேலை கொடுக்காதீங்கன்னு நாங்கள் எங்கேயுமே சொல்லவே இல்லை. தயாரிப்பாளர்கள் படம் பண்ணுறதுக்கு தான் வராங்க, சண்டை போடுறதுக்கு இல்லை. எங்களை இந்த இதை வந்து இரும்புகரம் கொண்டு கட்டுப்படுத்தணுங்கிறது தான் எங்களுடைய இது. ஏன்னா எங்களை மீறி போயிட்டு அதை வந்து சரி செய்யறதுக்காக தான் இந்த அமைப்பை வந்து உருவாக்குறோம். அவர் இப்போ வேலை நிறுத்தத்தை அவர் தான் அறிவிச்சிருக்காரு. எங்களுக்கு அது உடன்பாடு இல்லை. தயாரிப்பாளர்கள் படம் பண்ணணும்னு இருந்தால் இந்த கூட்டமைப்பில் இப்போதைக்கு ஐயாயிரம் ஃபார்முக்கு மேலே போயிருக்கு. நிறைய பேர் வந்து சேர்ந்துட்டு இருக்காங்க. இங்கே ஆட்கள் இருக்காங்க. வே வேண்டிய தயாரிப்பாளர்கள் எடுத்துக்கலாங்கிறது இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் அவர் வந்து அடியாட்களாக பயன்படுத்துகிறதா சொல்கிறாரு. அதே நேரத்தில் ஒரு பாலிசி இது இன்னும் நான் இன்று நான் இன்னைக்கு வந்து தமிழ் திரைப்பட த தயாரிப்பாளர் சங்கத்தின் தலைவர் பொறுப்பில் இருக்கிறதுனால நான் சொல்லலை. இது வந்து முன்னாடி எங்கள் அப்பா இருந்த காலத்துல முன்னாடியிலிருந்து தியாகராஜன் சார் இருந்தாங்க. அவங்கெல்லாம் இருக்கும்போதே ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஒரு விஷயம் பாலிசியில் ஃபிஃப்டி பர்சன்ட் நடிகர் சங்கத்துலேருந்து எடுக்க வேண்டியது, fifty percent junior artist association. அப்போ வந்து இது விஜயகாந்த் அவர்கள் நடிகர் சங்கத்தின் தலைவராக இருக்கும்போது இது வந்து அப்போ ஒரு உடன்படிக்கை போட்ட போடப்பட்டது. இதை அவங்க ஃபாலோ பண்ணிட்டாங்களா? எல்லாம் சொல்கிறாங்க எங்களை நாங்கள் சொல்கிறதெல்லாம் கவனம். மொதல் இந்த பாலிசியை மொதல் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. கையெழுத்து போடலை, நீங்கள் வந்து மறுசீரமைப்பு கையெழுத்து போடலைன்னு சொல்லுவார். இது பண்ணிட்டா அடியாட்களாக இது பண்ணும். மொதல் இது பேசப்பட்ட ஒரு இம்ப்ளிமெண்டேஷனை நடிகர் சங்கத்திலேருந்து ஜூனியர் ஆர்டிஸ்டை எடுக்க வேண்டியது ஃபிஃப்டி பர்சன்ட்டு நடிகர் சங்கமும், ஏன்னா அங்கே இருக்கிற நாடக கலைஞர்கள்லேருந்து ஏகப்பட்ட உறுப்பினர்கள் இருக்காங்க, அவங்களுக்கும் வேலை கிடைக்கிறதுக்கு தான் இதை வந்து அன்றே முடிவு பண்ணி ரெண்டு பக்கமும் இது பண்ண. ஸோ இவங்க வந்து நிர்வாகிகள் இந்த முத இந்த பாலிசியை இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணாங்களா? அதற்கு எத்தனை பேச்சுவார்த்தைகள் நடந்ததுங்கிறது செல்வமணி எல்லாத்தையும் சொல்கிறாரு. நிர்வாகத்தில் இப்படி பேசணும் போகணும்னு அதை சொல்ல சொல்லுங்க. இத்தனை பேச்சுவார்த்தைகளை அவங்க ஒத்துக்கவே இல்லை. ஏன்னா அவங்க நிர்வாகிகள் ப்ரொடக்ஷன் மேனேஜர்ஸ்லேருந்து எல்லாருமே வந்து ஜூனியர் ஆர்டிஸ்ட் அசோசியேஷனில் என்னவா இருக்காங்க, என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அதில் இருக்கிற இதெல்லாம் எங்கள் செயலாளர் அவர்களும் சொல்லுவாங்க. ஏன்னா பேச்சுவார்த்தைக்கு வாகன சம்பளங்கள் எந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட் வாங்கிட்டு இருக்காங்க, அதோட என்ன அதிகமாக பில்லு போடப்படுறது, இதில் மேனேஜர்ஸ் எப்படி இருக்காங்க, இது எல்லாமே வந்து தயாரிப்பாளருக்கு தெரிஞ்சு சரி சுமூகமாக போயிட்டு இருந்ததை வந்து இன்று வந்து எல்லாத்தையும் கூட்ட கலைச்சி விட்டாங்க. அவங்க அவங்க வந்து பெஸ்ராங்கிற ஒரு அமைப்பை ஆரம்பித்து பண்ணும்போது அது வந்து எந்த டிபார்ட்மெண்ட்டும் யூனியனும் கிடையாது. எல்லா யூனியனும் தனிப்பட்ட முறையில் இருக்க அந்த யூனியனில் இருந்தால் வேலை கிடையாது, இந்த கார்டு வாங்கினாதான் வேலைங்கிறத ஒரு சட்டமாக கொண்டு வந்திருக்காங்க. அது வந்து மொத்த உறுப்பினர்களாக உள்ள உருவாக்கப்பட்டது. அவர் வந்து தொழிலாளர்களுக்கு நல்லதுக்காக நாங்கள் பண்ணுறோம், இது செய்கிறோம்னு சொல்கிறது வந்து அது அவங்களோட அமைப்பு இருந்தாலும் எங்களை பேச வைக்கிறதுக்கு அவங்களுக்கு அவர்கள் தூண்டி விட்டாங்க. அதை தான் இதை வந்து நாங்கள் சொல்கிறோம். இந்த நேரத்தில் தமிழ்நாடு புதியதாக ஆரம்பிக்கப்படுற தொழிலாளர் கூட்டமைப்புக்கும் நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். இந்த இடத்துல மெம்பர்ஸ் மட்டும் இல்லை, பெப்சியில் இருக்கிறவங்களும் நம்ம காலங்காலமாக நம்மளோட தயாரிப்பாளரோட வேலை செய்தவர்கள் தான். அங்கே இருக்க யூனியன் தமிழ்நாடு என்கிற பேரில் இங்கே வந்து சேரதா இருந்தால் நீங்கள் அதை சேர்த்துக்கணுங்கிறத வேண்டுகோளாக வைக்கிறேன். ஏன்னா எல்லாமே தொழில் தொழில் சம்மந்தப்பட்டது தான் இது. இந்த பிரச்சனைகள் வந்து முழுமையாக நிர்வ அந்த நிர்வாகத்துடன் உள்ள பிரச்சனையை தவிர தொழிலாளர்களுடன் எந்த பிரச்சனையும் எங்களுக்கு இல்லை, தயாரிப்பாளருக்கு இல்லை. யார் யார் வச்சு வேணாலும் யார் வேணாலும் வேலை செய்யலாம். அதை வந்து அதை திசை திருப்பி வேற கோணத்தில் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காரு செல்வமணி சார். இதை வந்து எல்லா நேரமும் ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி பத்திரிகை சந்திப்பில் முடிவாகப்பட வேண்டிய விஷயம் இல்லை. அது எங்களை வேண்டாம் என்று ஒதுக்கப்படும் போது நாங்கள் எங்களுக்கு வேண்டியவர்களை வைத்து வேலை செய்வதற்காக செய்யப்பட்ட முடிவுகள் தான் இது. இதை வந்து இன்னும் வந்து தமிழ்நாடு திரைப்பட தொழிலாளர் கூட்டமைப்பு தலைவராக அழகன் தமிழ்மணி அவர்கள் வந்து இதில் வந்து ஃபவுண்டராக இருக்கார். இன்னும் வந்து நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கிறதுனால என்னுடைய உரையை நான் முடிச்சுக்கிறேன். செயலாளர்கள் மற்றவர்கள்.
திரு கதிரேசன் செயலாளர்.
அனைவருக்கும் பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். பெப்சி தலைவர் R K செல்வமணி அவர்கள்,
சார் கொஞ்சம் சத்தமாக பேசுங்க சார் ப்ளீஸ்.
பெப்சி தலைவர் R K செல்வமணி அவர்கள் எங்கே மேடை ஏறினாலும் ஒன்று என்னை குறை சொல்ல வேண்டியது, இல்லை தயாரிப்பாளர் சங்க நிர்வாகிகளை குறை சொல்ல வேண்டியது, இல்லைன்னா பத்திரிகையாளர் சந்திப்புன்னு கூப்பிட்டு நீங்கள் பத்திரிகையாளர் வச்சுக்கிட்டு எங்களை குறை சொல்ல வேண்டியது. ஸோ இதையே தொடர்ந்து அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ இந்த நேரத்தில் வந்து நான் உங்களுக்கெல்லாம் வந்து சில விதம் சொல்கிறத நான் கடமைப்பட்டிருக்கிறேன்.
அதாவது வருஷத்துக்கு வந்து ஒரு இரநூறு படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னால் அதில் ஐம்பது படம் வந்து பெரிய ஆர்டிஸ்டோட படம். பெரிய ஆர்டிஸ்ட்னா இப்போ எல்லாம் ஹீரோ ஒரு பதினஞ்சு இருபது ஹீரோக்கள் சம்மந்தப்பட்ட படம். மிச்சம் ஒரு நூற்றம்பது படம் பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் படம், சுமால் படம், இதான் ரெண்டு கேட்டகரிகளாக இருக்கும் உங்களுக்கு வந்து. இந்த மீடியம் அண்ட் சுமால் எடுக்கக்கூடிய படங்களில் பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் பல விதமாக வந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. அதாவது ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு சதவீதம் படங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வந்து வெவ்வேறு விதமாக வந்துக்கிட்டு இருக்கும் உங்களுக்கு. அப்போ பெப்சி சார்ந்து இருக்கும், பெப்சி இல்லாமல் வெளியே, ஏன்னா பெப்சியில் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கிராஃப்டை தாண்டி வந்து வெளியே நிறையா இதுகள் இருக்குது ப்ரொடியூசர்ஸ்களுக்கு வந்துட்டு. ஸோ அந்த சைட்லையும் வரும். நம்ம இந்த தயாரிப்பாளர் சங்கத்துலேருந்து நிர்வாகிகள் முறையில் எல்லா விஷயங்களையும் பேசுவோம், சிலதை முடிச்சு கொடுப்போம், அப்படியெல்லாம் போய்கிட்டே இருக்கும் உங்களுக்கு வந்துட்டு. அப்படி போய்கிட்டு இருக்கும்போது ஏன்னா அந்த நிர்வாகிகள் சில பேர் அன்னைக்கு ஒரு டைரக்டர் யூனியனில் இருக்கக்கூடிய பேர சார் உதயகுமார் சார்லாம் அன்னைக்கு ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன் ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொல்லியிருக்கிறாங்க, இரநூறு படங்களுக்கு மேலே ரிலீஸ் ஆகாமல் கிடக்கு, இவங்க அதெல்லாம் விட்டுட்டு மற்ற எதோ ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களாம் எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ஒரு மூத்த இயக்குநர்கள். ஸோ என்ன ப்ராக்டிக்கலாக என்ன நடந்துகிட்டு இருக்குது, எதனால சில பிரச்சனைகள் ப்ரொடியூசர்கள் இருக்குது என்னன்னு கலந்து ஆலோசிச்சு பேச்சா அது எல்லாருக்குமே இருக்கு. ஏன்னா அவங்க சொல்லக்கூடிய ஒரு வார்த்தைகள் வந்து எல்லாரும் ஒரு நம்பக்கூடிய மாதிரி புதிதாக வரக்கூடிய தயாரிப்பாளருக்கெல்லாம் இது பண்ணுற மாதிரி இருக்கு. அதோட விளக்கத்தை நான் நான் பின்னாடி சொல்கிறேன் உங்களுக்கு. அந்த மாதிரி இருந்துகிட்டு இருக்கும்போது வந்து ஏன்னா படம் ரிலீஸுக்கு ப்ரொடியூசர் கவுன்சில் வேலை செய்யலை, அதை பற்றி எதுவுமே கன்சல்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, இவங்க இதே இதாக சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி பெப்சி தலைவர் நிறைய இதில் குற்றச்சாட்டை சொல்லிட்டாரு. ஒரு சின்ன படம், ஏன்னா ஏன்னா ஒரு படங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எழுபத்தஞ்சு சதப்படம் சதவீதம் பார்த்தீங்கன்னா சுமால் படங்களுக்கு மீடியம் படத்துக்கும் வந்து ப்ரொடியூசர்ஸ் வந்து ஆல்மோஸ்ட் காசுகளை இன்வெஸ்ட் பண்ணிடுவாங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து கடைசியில் முடிக்கும் போது அவங்களுக்கு இருக்கும். அது என்னன்னா சிலதை பேசுவோம், சிலது ரிலீஸ் அப்போ கொடுப்பாங்கண்ணே, சிலது நம்ம டப்பிங் அப்போ கொடுப்போம், சிலது டிஏ அப்போ கொடுப்போம், இப்படி வந்து ஒவ்வொரு கிராஃப்ட்டுக்கும் பேசுவோம். அதே மாதிரி சிலது நடிகர் சங்கத்துக்கூடயும் கூட ரெக்வஸ்ட் பண்ணி பேசி ஒரு இருபத்தஞ்சு ஹீரோ இருபத்தஞ்சு லட்ச ரூபா சம்பளம் கூடிய ஒரு ஹீரோ அப்படின்னா அவருக்கு ஒரு அஞ்சு ரூபா நிப்பாட்டி இருப்பாங்க, டப்பிங் எப்போ அது கொடுத்துருவோம்னே அப்படிம்பாங்க, சிலது ரிலீஸ் அப்போ கொடுத்துருவாங்க. உண்மையிலேயே அந்த படங்களை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை தயாரிப்பாளருக்கு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதை நம்ம வாங்கி கொடுத்துருவோம். இல்லைன்னா சிலது இப்போ ஃபினான்ஷியல் ரெக்வஸ்ட் பண்ணுவோம், ரெக்வஸ்ட் பண்ணி சார் ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு கேடிஎம் கொடுங்க சார், அந்த படம் ரிலீஸ் ஆகட்டும் கொஞ்சம் அதுக்கப்புறம் பண்ணி கொடுத்துருவாங்க, கண்டிப்பாக படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஸோ இப்படி வந்து தான் தயாரிப்பாளர் சங்கத்தில் இருக்கிற நிர்வாகிகள் ஒரு படம் ரிலீஸுக்காக வந்து எல்லாரோட ரெக்வஸ்ட் பண்ணி, ஏன்னா ஒருத்தவங்க பணம் கொடுத்துருக்காங்க, ஒருத்தர் வேலை செஞ்சிருக்காங்க, இப்படி வந்து எல்லாம் ரெக்வஸ்ட் பண்ணி தான் நாங்கள் வந்து படம் ரிலீஸுக்கு வந்து வேலை பார்த்துருக்கோம். இது வந்து பல தயாரிப்பாளருக்கு தெரியும், இது உண்மை. நீங்கள் நிறைய படம் கேட்டு பாருங்க தெரியும். விடிய விடிய படம் ரிலீஸ் ஆகாம இருந்துச்சு, காலையில் பன்னெண்டு மணிக்கு ஷோ ஆன் ஆச்சும்பாங்க, மதியம் மூணு மணிக்கு ஆச்சும்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய படங்கள் இருக்குது வந்துட்டு. அது உதாரணத்துக்கு சொல்ல போகணும் பார்த்தீங்கன்னா இப்போ வீரதீர சூரன் படம் வந்து உங்களுக்கு. ஸோ அதில் வந்து ப்ரொடியூசர்ஸ் ஒரு படம் பட்ஜெட் போட்டு பாட்டு எடுத்துட்டாரு. அதில் ஓடிடியில் சின்ன ஒரு கன்ஃபியூஷன் இருந்துச்சு உங்களுக்கு. ஸோ நானும் தலைவர், டிஸ்ட்ரிபியூட்டர் அசோசியேஷன் தலைவர் அருள்பதி சார், ஸோ மூணு பேரும் கிட்டத்தட்ட நீங்கள் எல்லாம் நியூஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க, நீங்கள் பத்திரிகையாளர் நியூஸ்லாம் போட்டீங்க. அதில் சின்ன ஒரு பிரச்சனை தெரிஞ்ச உடனே நாங்கள்லாம் பேசணும், போய் சந்தப்பட்ட சம்மந்தப்பட்டவர் வந்து போய் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டோம். உண்மையிலேயே அந்த நடிகர் விக்ரம் சார் வந்து அந்த நேரத்தில் உண்மையிலேயே வந்து திரையுலக நலன் கருதி ஒரு படம் ரொம்ப நாள் நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு ஏழு கோடி ரூபாய் தயாரிப்பாளர் விட்டு கொடுத்து, ஏன்னா உண்மையாக ஸ்டக் ஆகிட்டாங்க. ஏன்னா முன்னாடி ஆறு மாதத்துக்கு முன்னாடி இருந்த ஓடிடியோட சுச்சுவேஷன் வேறு, இப்போ இருக்கக்கூடிய ஓடிடியோட சுச்சுவேஷன் வேறு. அதாவது பத்து கோடிக்கு வாங்கின படம் அஞ்சு கோடி ரூபாய் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அஞ்சு கோடி கீழே இருக்கக்கூடிய படத்தை pay for view, free distribution. ஒரு பத்தாயிரம் பேத்தா பேர் பார்த்தாங்கன்னா இந்த காசு, ஐயாயிரம் பேர் பார்த்தாங்கன்னா இந்த காசு, அந்த மாதிரி ஆகி போச்சு. ஸோ இந்த மாதிரி இருந்து படங்களோட எண்ணிக்கையே இப்போ குறைஞ்சி போச்சு உங்களுக்கு. அது பெப்சி தலைவருக்கும் தெரியும். ஓகே, இப்படி காலகட்டங்கள் போய்கிட்டு இருக்கும்போது ஒரு படம் ரிலீஸ் ஆகும்னு சொல்லி ஒரு பிரச்சனைன்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா சென்சாருங்க அப்போ ஒரு ஃபைனல் ரஃப் அவுட் கொடுத்துருவாங்க டிஏலேருந்து உங்களுக்கு. ரிலீஸ்க்கு முன்னாடி ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு ஃபைனல் அவுட் மூணு நாளைக்கு முன்னாடி கொடுப்பாங்க. ஒரு சின்ன படம், நம்ம இசி மெம்பர் திருமலை தான் அந்த விஷயத்தை வந்து எங்கள் இதில் சொன்னார். அவர் வேலை செய்யல வேலை செய்யணும்னு சொல்லிக்கிட்டு இருப்பார். அவர் அவருக்காக அந்த இடத்துல சொல்லிடுறேன் உங்களுக்கு. அவர் வந்து இந்த பிரச்சனையை சொன்னார். சொன்ன உடனே நான் உடனே அந்த டிஏ கம்பெனி ஃபோன் பண்ணுறேன். பிரிசம் பிக்சல்ஸுங்கிற ஒரு டிஏ கம்பெனி. அந்த படம் வந்து மூணு கோடி ரூபாய்க்கு சின்ன படத்துக்கு எடுத்திருக்காங்க. சார், இந்த மாதிரி ஒரு பிரச்சனை, நீங்கள் வந்து ஏன் அவுட்டை நிப்பாட்டி வைக்கிறீங்கன்னு சொல்லி. அவர் சொன்னார், இல்லை சார், பெப்சிலேருந்து எங்கள் நிர்வாகிகள் தலைவர் நிர்வாகிகள்லாம் சொல்லியிருக்காங்க இந்த படத்தோட அவுட்டு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி. ஏன் சார் அப்படின்னு கேட்குறேன். இல்லை சார், அந்த படத்துக்கு வந்து இருபத்தாயிரம் ரூபா பேலன்ஸ் டெக்னீஷியன்ஸ் கொடுக்க வேண்டியிருக்குதான். நல்லா புரிஞ்சுக்குங்க, தொழிலாளிகள் கொடுக்க வேண்டிய பணம் கிடையாது. ஏன்னா மீடியம் படம் சிறு படம் எடுக்கக்கூடிய தயாரிப்பாளர்கள் வந்து